தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள்.
திருவிவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அத்தரா என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். 1 குறிப்பேடு நூல் 2ஆம் அதிகாரம் 26ஆம் இறை வார்த்தை அத்தாரா என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. அத்தாரா என்ற பெயரின் பொருள் கிரீடம் என்பதாகும். குறிப்பேடு நூல் தரும் வழிமரபினர் பட்டியலின்படி அத்தாரா யூதாவின் பேரப்பிள்ளையின் மகன் ரகுமவேலின் இரண்டாவது மனைவி ஆவார் என விவிலியம் நமக்கு பதிவு செய்கின்றது. அத்தாராவின் முன்னோர் பற்றிய தெளிவான குறிப்புகள் எதுவும் விவிலியத்திலே நமக்கு தரப்படவில்லை. ஆனால் அவரது கணவரின் தந்தை எட்சரோன் என்றும் இவர் யூதா தம் மருமகள் தாமாருடன் உறவு கொண்டு பெற்ற இரு புதல்வியர்களில் ஒருவரான பெரேட்ஸின் மகன் என்றும் குறிப்பேடு நூல் கூறுகின்றது. அத்தாரா ஓனாமின் தாயும் சம்மா, யாத்தா ஆகியோரின் பாட்டியும் ஆவார் என விவிலிய பதிவுகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன.